ஆர்ப்பாட்டத்தில் தள்ளுமுள்ளு என்பது நாம் பார்த்திருக்கிறோம், படிச்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனால் கையை பிடிச்சி கடிக்கிறாரு ஒரு தொண்டர்.
இல்லை, ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்தது,
அப்போ இந்த பின்னணியில் நீங்கள் அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டும், நீங்கள் அதை புரிஞ்சுக்கலையா?
எல்லோரையும் அரசியல் வயப்படுத்தக்கூடிய வேலைகளை வந்து தவெக செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் சொன்ன அங்கேருந்து பார்த்தா அங்கே என்ன நடந்திருக்கு, அவர் என்ன முயற்சி பண்ணாரு, அதை தொடர்ந்து என்ன நடந்தது, அந்த ஃபுல் வீடியோ நான் பார்க்கல. அந்த ஒரு கிளிப்பு தான் மீம்ஸாக வந்துகிட்டு இருந்தது, அதுதான் நானும் பார்த்தேன். இந்த செயல்களால் வந்து அவங்க அரசியல் வயப்படுத்தலை அப்படின்னா, இப்போ முப்புறம் விழா நடந்தது இல்லையா, முப்புறம் விழா முடிஞ்சு போனோடனே வாழைத்தார் பிடிச்சி தொங்குறது, இது அரசியல் வயப்படுத்தினதான்னு கேட்கணும். இங்கே வந்து பெண்களுக்கு ஒரு மாநாடு நடத்துனாங்க. கனிமொழி அவர்கள் மேடையில் இருக்கும்போதே ஒரு பெண் காவலருக்கு வந்து பாலியல் சீண்டல் கொடுக்கப்பட்டது. அந்த இதெல்லாம் வந்து அரசியல் வயப்படுத்தப்பட்ட கூட்டமா அப்படின்னு கேட்க வருது. ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு 500 பேர் அங்கே வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அந்த மதுக்கடையை அகற்றணும்னு சொல்கிறாங்க. அது பெரிய விஷயமா இல்லை இது பெரிய விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த விமர்சனங்கள் இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனையை நம்ம எப்படி அணுகி இருக்கணும்?
தலைப்போட
அங்கே ஒரு புதுசாக ஒரு மதுபான கூடம் வருது, அந்த கூடத்தால் அக்கம் பக்கத்தினர் பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இன்றளவும் படிப்படியாக மதுக்கடைகள் குறைக்கப்பட வேண்டும் சொல்லக்கூடிய வாய்மொழியாக சொல்லக்கூடிய இந்த அரசுல புதுசு புதுசாக திறக்கிறாங்களே அப்படின்ற பிரச்சனையை நம்ம பேசல. இது எங்க ட்ரோல் மெட்டீரியலாக போயிடுச்சுன்னா அந்த சம்பவம் கிடைச்சிருச்சு, அதை பெருவாரியாக எடுத்து ஷேர் பண்ணி மற்ற பிரச்சனைகளை வந்து மழுங்கடிக்கக்கூடிய வேலைகள்
இல்லை, நீங்களே குறிப்பிட்டீங்க, அதுதான் ட்ரோல் மெட்டீரியலாக போகுது.
அதை தான் ட்ரோல் மெட்டீரியலாக பண்றாங்க. அது போகுது இல்லை, அது பண்றாங்க. ஸோ இங்க